எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட தொடர் பாருங்க. இந்த தொடரை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இது ஒரு இரட்டை தொடர். இதுல ஒன்று மூன்று ஐந்து ஏழு இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய எண்கள் ஒரு பொதுவான அமைப்புலையும், இரண்டு நான்கு ஆறு இந்த எண்கள் ஒரு பொதுவான அமைப்புலையும் இடம்பெற்றிருக்கு. இந்த எண்களை கவனிங்க. நாலு, அதுல இருந்து எட்டை உருவாக்கணும், ரெண்டால பெருக்கலாமா? எட்டுல இருந்து பதினாறு உருவாகணும், மீண்டும் ரெண்டால பெருக்கிடலாம். இதே போல ஒன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இருநூத்தி பதினாறுல இருந்து மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய எண்ணான நூத்தி எட்டை உருவாக்க ரெண்டால வகுத்துடலாமா? அப்ப இதே அமைப்பை அடுத்த எண்ணுக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நூத்தி எட்டை ரெண்டால வகுத்தா ஐம்பத்தி நாலு. அப்ப இதே அமைப்பை அடுத்த எண்ணுக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்ப ஐம்பத்தி நாலு ரெண்டால வகுத்துட்டா இருபத்தி ஏழு. அப்ப இந்த தொடர்ல ஏழாவதா இடம்பெற வேண்டிய எண் இருபத்தி ஏழு. அப்ப இங்க தவறாக இடம்பெற்றுள்ள எண் எதுன்னு பாருங்க, முப்பது. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் சி முப்பது.